Welcome to channel seven Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் இனாம்குளத்தூர் பக்கத்தில் இருக்க வெள்ளாங்குளத்து ஏரி. அந்த வெள்ளாங்குளத்து ஏரியில் இருக்க வெண்கல குமிழிக்கு முன்னாடி தான் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த வெண்கல குமிழி அப்படின்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இட இடம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ கலைஞரோட கைவண்ணத்தில் வந்து பொன்னர் சங்கர் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சமீபத்தில் படமாக கூட வெளியில் வந்துச்சு. தட்டான் அப்படின்றவரோட சூழ்ச்சியால் பொன்னர் மீது ஒரு பழி வருது. அதை வந்து தான் குற்றமற்றவர் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக ஏரி உள்ளே இருந்து இந்த வெண்கல குமிழி வழியாக பொன்னர் வெளியில் வந்த ஒரு இடம் தான் இந்த இடம். இது வந்து ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். கவனிப்பாரற்று கிடந்த இந்த இடத்த முறையாக வந்து கவனித்து இப்போ இந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கவர் ஐயா கணேசமூர்த்தி ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்களுக்கு இந்த இந்த இடத்த பற்றியும் இந்த பொன்னர் சங்கர் கதையை பற்றியும் எங்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த ஊரோட பேர் உண்மையான பேர், ஆதியோட பேர் கிருஷ்ணசமுத்திரபுரம்.
ம்.
கிருஷ்ணசமுத்திரம் அழைக்கப்பட்ட ஊர்.
சரி.
அப்புறம் வெள்ளாங்குளத்தூர் அழைக்கப்பட்ட ஊர்.
ஆ.
அப்புறம் குளத்தூர், இப்போ இனாம் குளத்தூர் பேர் விளங்குது.
ம்.
இதில் என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, இது பெரிய ஏரி.
ம்.
ரோட்டை தாண்டி வடசேரி குளமும் இந்த குளமும் பெரிய பெரிய குளமாக இருந்திருக்கு.
ம். ம். ம்.
இதை துண்டு போட்டு போயிடுச்சு, ரோடி போட்டு பெரிய குளம் துண்டு போட்டு போயிருக்கு.
ம்.
இதில் என்ன ரொம்ப முக்கியமான ஒரு பிரதேசப்பட்டமான ஒரு வரலாறு, புராதனமான ஒரு வரலாறு கேட்டிங்கன்னா, நெல்லி வரலாறு அரமான கோட்டையில் கோலாத்தா அவங்க பாட்டை மூட்டின கட்டின முன்னோர் கட்டின குமிழி இந்த குமிழி பிள்ளை வரத்தை காண்டி கட்டப்பட்ட குமிழி, குழந்தை செல்வத்தை காண்டி.
ம். ம்.
இந்த குழந்தை கட்டின செல்வத்தை குமிழி என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, நெல்லி வள அரமான கோட்டையில் பொன்னர் சங்கர் பிறந்து வளர்றாங்க.
ம்.
அங்கே இந்த பொன்னர் சங்கரை அழிக்கணும், அவங்க தாய் தகப்பனை அழிக்கணும், அவங்க பங்காளியோட சுழ்ச்சகம்.
ம். ம். ம்.
அந்த சுழ்ச்சகத்தில் செம்பகுளர் ஆசாரியை அங்கே அழைச்சி மரம் மரக்கால மாவலிங்க மரத்தில் மேப்பூச்சை பூசி செம்பகுளத்தை அங்கே அனுப்புகிறாங்க.
ம்.
அந்தி பொழுது நுழைவாசல் அரமனை வாசலில் போய், ஐயா பொன்னமலசாமி எனக்கு பார்வை தெரியாது, இந்த மரக்கா அவங்க பாதுகாப்பில் வச்சுருங்க, இல்லை கல்லாங்கூட உத்தம இருந்து வளர்ந்தாலும் வாங்கி வைக்கிறார். பொன்னருக்கே தெரியாமல் அந்த வாளை எடுத்து அந்த இரவு நேரத்தில் செம்பகுளம் அந்த பொன்னரை வீசி போலான்னு பார்க்கல, கண் முழிச்சு கோவத்தோடு கேட்குற, வீரவாளை ஏண்டா எடுத்தேன்னு. பொன்னமலை சாமி நான் ஒரு ஏழை தட்டான் தொட்டி எடுத்துட்டேன், உங்கள் மின்ற வாழ வாள் பார்த்தா ஒரு அதிசயமாக இருக்குங்களே, தஞ்சகம்னு பேசி வஞ்சகம்னு இடத்துல கொல்லக்கூடாது மன்னிச்சு விட்டாராரு. நீசரோட பொறுத்து ஆளாரு. விடிய காத்தில் அவன் கொடுத்த வல்ல அந்த மரக்காலை கொடுக்கல, மரக்கா சுடுதேகமாக இலகி போயிருது. பொன்னமலை சாமி நான் உங்கள்கிட்ட கொடுத்தது பொன் மரக்கா ஆண் மரக்கா, என்ன ஒரு ஏழை தட்டா நீங்கள் ஏமாத்துறீங்க, தர்மராக்கா நீங்களே ஒரு பொய் பேசலாமா, உங்கள்கிட்ட கொடுத்த மரக்கா கொடுத்துட்டு எனக்கு கொடுத்த மரமரக்கா மாற்றி கொடுக்குறீங்களே, அடே செம்பகுளம் உங்கள்கிட்ட கொடுத்த மரக்காவை உறுதிப்பத்திரம் எடா செய்யுங்களே, vellankulam பெறட்டு வெங்கல மதுவில் உங்கள் கோலாக்கத்தை கட்டின பாட்டம் போட்டின கும்பிடியில் உண்மதை பூந்து வெளிமதை உங்கள் சத்தியம் செய்ய போடுறேங்கிறான்.
அது அவனுக்கு ஒரு குதிரை கொடுத்து இவர் ஒரு குதிரை போட்டார். வரும்போது ஏகப்பட்ட சகல தடைகள் இருக்குது. எல்லா அலையிலையும் மீறி வரல. இனாம்குளத்தூரில் ஐயனார் கோயில் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே சிலை பூரா கிழக்கமாக தான் இருக்கும். அந்த ஊரில் மட்டும் சிலை வந்து கிழக்கு வந்து மேற்கு போது திரும்புது. என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரு கூட்டு நாயத்தை பேசலை, இந்த பொன்னருக்கு நியாயத்தை சொல்லால ஒரு பக்கமாக ஓர பக்கமாக பேசியிருக்காங்க. பெண்தன்மை கொண்ட பொன்னர் கேட்குறாரு, செம்பகுளத்தில் வாங்கினது மரமாக இருக்கா உறுதிப்படுத்த பெரியவங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கட்டுப்பட்டு வரேங்கிறாரு. கிழக்கமாக இருக்கா சாமி, நீ மேற்கமாக திரும்ப பொன்னரே, நீ அப்போ தான் செம்பாலத்தை வாங்கினது மரமாக இருக்கா ஒத்துக்குவேன்னு இந்த ஊர் மக்களும் இந்த ஆசாரியும் சொல்கிறாங்க. இந்த கள்ளங்கடா உத்தமர் சத்தியம் பண்ணுறாரு. ஐயா பாறை மேலே உள்ள சத்தியம் கொண்ட ஐயா நிறைய பண்ணு சத்திய உண்மை ஒரு பக்கமாக ஓர பக்கமாக பேசுகிறாங்க. எனக்கு மக்கமணிய உதவி இல்லை. உங்கள் வலது கமல சத்தியத்தை ஏற்று நீங்கள் கிழக்கு மோந்து மேற்கு மோந்து திரும்புங்கையில் நான் கிழக்கு மோந்து மேற்கு மோந்து திரும்பினா மேற்கே காற்று வந்து என் விளக்கடையமாப்பாங்கிறாரு. என் உயிர் பிரிஞ்ச உங்க திரு விளக்கா வர நீதிக்கு திரும்புங்கையில் சாமி சட சடன்னு திரும்பிடுது. நீ மந்திரத்தால் திருப்பிட்ட, தந்திரத்தால் திருப்பிட்ட, பேச்சு நாவு திறமையில திருப்பிட்ட, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. உங்கள் முன்னோர் கட்டின வெங்கல குமிழை இங்கே அழைச்சிட்டு வராங்க. இங்கே அழைச்சிட்டு வரும்போது அந்த கரையில் தான் வராங்க, இனாம்குளத்து கரையில் வராங்க. வரும்போது இந்த கோயில் ஆர்ச்சுக்கு முன்னாடி ஒரு துரட்டி மரம் இருக்கும். அதில் பொன்னர் குதிரையை கட்டிட்டு இந்த குமிழிக்குள்ளே உள்ளே குதிச்சு வெளியில் வரணுங்கிறாங்க. உள்ளே குதிச்சு வெளியில் வரமாட்டார். ஆண் மோல பெண் மோல உள்ள அடகாத்திற்கு உள்ளே இறந்து போகிற நோக்கத்தில் பார்க்க தெய்வ பிறப்பில் அவர் ஏஞ்சி வந்துடுறாரு. இந்த ஊர் மக்கள் இந்த ஆசாரி சொல்கிறாங்க, பொன்னரை நீ சுரி சரியாக குதிரை கட்டாம விட்டு போயிட்ட, அந்த செம்பவளை அழைச்சிட்டு வந்தான், ஊர்ற தள்ள குதிச்சு யார் வேணா வருவாங்க, ஓ சத்தியை ஏற்றுக்க முடியாதங்கள. பெண்தன்மை கொண்ட பொன்னர் கோவாத்திரம் படாமல் பெண்தன்மையில கேட்குறாரு. பிறகு நான் என்ன செய்யணுங்கிறாரு. பிறக்கும் பொழுது ஏற்று வாங்குறாங்க. அப்போ பொன்னர் இங்கிருந்து வந்துடுவாருன்ட்டு கல்லெல்லாம் பொடிக்கி பார்த்துறாங்க. கல்லெல்லாம் வேறு ஓடி இருக்குது. இந்த வினா இருக்குது பாருங்க, முகம் மட்டும் இருக்காது, தும்புச்சங்கை இருக்கும், வெயிர் இருக்கும். இவர்கிட்ட ஒரு வாழைப்பழம் தேங்காய் அவரில் ஒரு ஏறி உட்காந்துருக்காரு. ஏறி உட்காந்துருக்கையில பொன்னர் உள்ளேருந்து நீந்தி வரல. இந்த விநாயகரை தலையில் வச்சு போட்டு கொண்டு போடலாம் பாரா செம்பவலாசாரி. இந்த விநாயகர் நிழலாக காட்டுறாரு, பொன்னரே நீ தலையில் வச்சு உன்னை கொல்ல போறான்னு. நெல்லை கண்ட பொன்னர் தஞ்சகம்னு பேசி வஞ்சகம்னு அடைக்கலத்தில் கொல்ல நினைக்கிறான்னு அவனை ஒரே வீசி வீசார். வெட்டுமோ துண்டுப்பட்ட கல் அங்கே உள்ளே இருக்குது. அவர் வீசுகிற வாழைப்பட தடை இங்கே இருக்குது. அவங்க அம்மா கல்யாணம் போட மோதிர தடை அடையாளம் தட்டம் இங்கே இருக்குது. பொன்னர் சொல்கிறாரு, தட்டான் தலையெடுக்கணும், தாக்கும்புலி இங்கே வேற இருக்கணும், இந்த ஊரில் முப்பகை வளைஞ்சாலும் ஒரு டம்ளர் மோருக்கு விதியத்து போகணும், சட்டி வேறு முட்டி வேறு கூணு கூடா பறக்கணும், வெட்டின தலை மேல் திசை நோக்கி பத்திரகாளி அம்மன் கோயிலை கிடக்கும். பாவட்டாங் பாரங்கள் அழைக்கப்பட்டதில் என்ன ஒரு ஈய கொல்லாமல் ஒரு எறும்பை கொல்லாமல் பொய்யே சொல்லாமல் கள்ளக்கடா உத்தமால இருந்த என்னை கொலகார கோபக்காரன் ஆக்கிட்டான்னு பதினாறு ஊர் அடையாளமாக கட்டம் போடுறாரு.
ம். உடலை.
உடலை பதினாறு கட்டமாக அடையாளம் போடுறாரு.
ம்.
பதினாறு கட்டம் அடையாளம் போட்டு இந்த காலிட்டு அழுது புலம்பையில் வீரபுர தவசு கம்பத்தில் தம்பாட்டாங்கால சம் முரசு முளை அடிக்க சவுண்டு கேட்டனுமே, தம்பி போருக்கு போனான், அங்கே ஏதோ ஒரு அசம்பாதம் நடக்குதுன்னு பொன்னரை பொருட்டு பார்க்கல. தம்பி தோளில் கரைச்சாங்குருவி இருக்குது. தம்பி மாண்டு மறைஞ்சிட்டான். இந்த பூலோகத்தை இருந்து என்ன பண்ண போகிற நினைக்கல தன்னை தானே கத்தி எடுத்து குத்திட்டு இறந்து போகிற நேரத்தில் ஒரு பெண்மணி சொல்லுது, என்ன கொன்னுட்ட, என் குழந்தைய கொன்னுட்ட, என் குழந்தை வந்து வம்சத்தை அழிக்கிறதா காராள வம்சம் வெயித்த கிழிச்சு கருவழிச்சவர். அண்ணன்மார் சொப் சொப்பனத்தில் கனவு கொண்டோம், போருக்கு படையெடுத்து போனாங்க, ஏதோ ஒரு அசமா நடக்குன்னு நெல்லிவான அரமாண்ட கோட்டையிலேருந்து பெறப்பட்டு நேராக அருக்காணி தங்கம் இந்த வெள்ளாங்குளத்தை இதை பார்த்துட்டு இங்கேயும் அண்ணனை ஆளை காணா, நம்ம சின்னண்ணையும் காணான்னு வீரபுர தவசு கம்பத்துக்கு போயில பெரியக்கா பாசி மன ஊசி மன தவம் இருக்குது. அவ்வளோ கூடிய மக்கள் சத்தம் போடலாம் அந்த அம்மா காதில் இல்லை. இந்த அருக்காணி தங்கம் போகும்போது அழுது புலம்பையில யாரோ ஒரு மாநில பெண்ணு அழுது வருது, புலம்பி பாருங்க, இல்லை அக்னியாக வருது தாயின்னு ஏழு கன்னிமாறு ஒதுக்கிட்டாங்க. மந்திரகலட்ச மகாநிலை முடியலை, அஞ்சு தர நாகத்தினாலே முடியல, பெரிய காட்டையே நிற்கல, ஏன் மாநில பெண்ணை அழுது புலம்புறல, என் அண்ணன்மார்க போருக்கு வந்தாங்க, என் அண்ணன்மாரில் கல்லை காட்டினா என் கண்ணீரை நிப்பாட்டுவீங்கள, அந்த அம்மா வச்ச தவத்தோட தண்ணி எடுத்து போடையில மாண்டவங்களாம் உயிர் உண்டாயிட்டாங்க. மாண்டது மாநிலம் கொள்ளாது, இறந்தவங்க சீமையை கொள்ளாது, மாண்டது மாண்டவாகனு வருஷம் ஒரு வாரம் மாசி மாதம் சிவன்ராத்திரி கொடியேறி எட்டாங்காப்பை கட்டி இன்னைக்கு வரைக்கும் அபிவிருதா ஒரு அண்ணமார் புனர்சூர் போல் வெளியுலகத்துக்கு எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். உங்களை மாதிரி பக்தர்கள் மூலியமாக தான் இந்த இடம் ஆரம்பம் இருந்ததுக்கும் இந்த மாதிரி ஆலயம் சேர்ந்த அனைத்து ஆலயங்கத்திலையும் முக்கிய மூலகாரமாக அபிவிருதா வளர்ச்சி தெரியாத மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உண்மை கட்டுப்பட்ட பந்தராஜாவை நான் வந்து என்ன அந்த மனம் மூலம் வாழ்த்துறவரை.
ரொம்ப நன்றிங்க. இப்போ வந்து இந்த இடத்த நீங்கள் எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சீங்க? எப்படி இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்தது எப்படி?
என்னோட தகப்பனார் பொன்னுச்சாமி இங்கே நீண்ட காலமாக இங்கே இருந்தார்.
ம்.
அவரு கூட நான் வரப்போ இருப்பேன். ரெண்டு தூணு கல் இந்த மாதிரி தாங்க ஏறிச்சு.
இந்த இந்த மாதிரி
இந்த மாதிரி ரெண்டு தூணு கல்.
ம்.
இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. இல்லை நெறிஞ்ச முள்ளுகளாக சுற்று வர முள் முருள முருள மண்டி கிடக்கும்.
ம். ம்.
இந்த இடம் என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. அவருக்கு தெய்வ குறி கொடுத்து அந்த ஆலய வளர்ச்சிக்கு வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்தா கொஞ்ச நாளில் குமிழியை தோண்டி எடுத்து வெளியில் வந்து கல்லை காட்டினார்.
ம்.
வெளியில் எடுத்து காட்டும்போது கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி வரணும்னு இவ்வளோ முயற்சி பண்ணார்.
ம். ம். ம்.
அவரால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு இந்த ஆலய வளர்ச்சிக்கு தொண்டுலையா அவர் என்ன அந்த வரலாறு சொல்லிக்கிட்டு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஆலய வளர்ச்சிக்கு ஒரு பொறுப்புள்ள பூசாரி நடந்துக்கிட்டாரோ அதை நான் அவர் கூட கடைப்பிடிச்சி இன்றைக்கி நான் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி இந்த இடத்துட்ட அவரோட கொஞ்சம் குமிழியெல்லாம் பெரிய கொஞ்சம் விரிவாக எடுத்து கட்டி இந்த குமிழி மட்டும் இருந்துச்சு.
ம். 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 ம்.
அடுத்தபடியாக வந்து இந்த இடத்த ஒரு ஆலய வளர்ச்சி அடையணும்னு சிலையில் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணி ஸ்ரீ பெரியகாண்டியம்மன், கன்னிமாறு, அருக்காணி தங்கம், பொன்னர் சங்கர், விநாயகர், ஆதி விநாயகர், மகாமணி, மாயவர், ஆதி வீரபாகு, குமிழி கருப்பு, வெளியே ஆதி கன்னிமாறு, இந்த இடங்களில் ஒரு மூன்று லட்ச ரூபா வசூல் பண்ணி சிலைகளை பிரதிஷ்டை பண்ணி வெறும் சிலையில மட்டும் தான் நான் இங்கே வச்சுருந்தேன்.
ம். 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 ம்.
எந்த இதுவும் அதுக்கு மேலே கொண்டு நான் செய்ய முடியல என்னையால். முன்னுரிமை பணத்துக்கு வசதி வாய்ப்பு என்கிட்ட இல்லை.
ம்.
பெரியசாமிங்கிற அண்ணன் சென்னையிலேருந்து வந்தார். அவர் குடும்பத்தார் பார்த்து இது ஒரு வேலி கருவை போட்டு இந்த சீ புராதன வரலாறு மேலே ஒரு முள் படம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திட்டு இந்த இடத்த ஒரு ஆலய வளர்ச்சிக்கு டைல்ஸ் போட்டு கொடுத்து இந்த ஆளுக்கு நெல் கொடுத்து வெளியே ஆர்ச்சி போட்டு கொடுத்து அண்ணன்மார் பொண்ணு சேர்ந்த உடுமலைப்பேட்டை எங்கள் சீதாராமா சொல்கிற அந்த அண்ணன்களுக்கு நன்றி சொல்லணும்.
ம். ம்.
அவங்களும் முழு முயற்சியாக செட்டு போட்டு கொடுத்தாங்க இந்த இடத்திட்ட.
ம்.
நம்ம கலெக்டர் ஐயா, டெப்யூட்டி இன்ஜினியர் ஐயா இந்த இடத்துக்கு வர பாதையே இல்லாமல் இருந்துச்சு, அதை சிறப்பாக எடுத்து கொடுத்தாரு. நம்ம இனாம் குளத்தூர் பஞ்சாயத்து மூலிமா குடிநீர் வசதிகளெல்லாம் இந்த ஆலயத்துக்கு வர பக்தர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பாக செஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
மேல்கொண்டு இந்த இடத்து ஆலய வளர்ச்சிக்கு எனக்கு ஒரு முன்னுரிமை இருந்த காரணம், நம்ம பந்தலராஜாவை நான் மூன்று வருடத்துக்கு முன்னாடி சந்திக்கும் போது இந்த இடத்துல எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமே நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னாப்புல, இந்த ஆலய வளர்ச்சி முன்னுரிமை எடுத்துக்காட்டிக்கு நல்லா வளருங்க பூசாரி அப்படின்னா. அவரை சந்தித்ததுக்கு, அவர்கிட்ட நான் பேட்டி கொடுத்ததுக்கு அன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப அபிவிருதா இந்த ஆலயத்தில் கெடா வெட்டு, பொங்கல் வைக்கிறது, பிள்ளைச்சி வழங்க, காத்து கருப்பு, இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு குறைகளை நீக்கிறதுக்கு இந்த ஆலயத்தில் வந்து ஒரு அவசியங்கள் பண்ணி ஒரு பொங்கல் வச்சு உத்தரவு பண்ணி பூ வாங்கி போனவங்களுக்கு வெற்றி அடைஞ்சு நல்லா வளர்ச்சி பட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி.
அதே மாதிரி எல்ஜிபி டிரைவர் சரவணங்கிறவர் முழு முயற்சியாக பூசாரிங்க இருப்பிடங்களை மக்கள் பக்தர்கள் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த ஜாமான் வைக்க இருப்பிடங்களில் பூசாரி தங்கத்துக்கு இடையிலன்னு புல்லட் டிரைவர் அனைவரும் சேர்ந்து நன்கொடை வசூல் பண்ணி எனக்கு இன்றைக்கி மனங்குளிர ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி. ஆ.
எனக்கு வந்து ஒரு மனங்குளிர்ந்து இந்த ஆலய வளர்ச்சிக்கு முன்னுரிமையாக டிரைவர்லாம் க கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து அவங்களும் வருட ஒரு முறை இந்த இடத்துல அன்னதானம்லாம் ஆக்கி போடுறாங்க.
ம். பண்றாங்க.
நம்ம இந்தியன் கேஸ் பிளான்ட்டு இந்த வரலாறுல ஒரு முக்கிய மூலகாரமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிடைக்கும் இந்தியன் வைஸ் ஐஓசியில் உலக அளவில் எப்பேற்பட்ட பூராதாரமான ஒரு வரலாறுபட்ட சின்ன நினைவு சின்னமாக இருந்தாலும் அரசாங்கம் பிடிச்சா பிடிச்சது தான், அப்புறப்படுத்தி விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
இந்த இடத்தை சேர்த்து பிடிச்சாங்க.
ம்.
ஐஓசியர் எல்லாம் பிடிச்சிட்டு இந்த குளமெல்லாம் மண்ணுக்குள்ளே மறைவுட்டு போயிடுச்சு.
ம். ம்.
இந்த இடத்தையாவது பொன்னர் சங்கர் வரலாறு சொல்லி vellankulam பக்தர்கள் வருவான்னு எங்கள் அப்பா எவ்வளோ முயற்சி பண்ணி தேக்கினார்.
ம்.
தேக்கும் போது யாரும் எந்த ஒரு பக்தர்களும் முன்னுரிமை வந்து தேக்க ஸ்டப்போடு யாரும் நிற்கலை.
ம்.
நம்ம இனாம்குளத்தூர் இந்துவும் இஸ்லாமிய ஒன்றுபட்டு வாழ்கிற இந்த ஊர்.
ம்.
அந்த ஊர் பத் இஸ்லாத்தர்கள் வந்து எனக்கு தகப்பனாருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மண்ணோட புராதன வரலாறு இது மறையக்கூடாதுன்னு எங்களுக்கு கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் அதை ஒதுக்கி இன்றைக்கி எனக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்து எந்த ஜாதி வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்கிற ஊர் இந்த ஊர்.
ம். ம். நம்ம கோயில்ல திருவிழாக்கள் அ எந்த ட டைம்ல நடக்கும்?
மாசி மாதத்தில் சிவன்ராத்திரி கொடியேறி எட்டாங்காப்பு கட்டணுமே இங்கே பக்தர்கள் வர ஆரம்பிப்பாங்க.
ம். ம். ம்.
இங்கே வர பக்தர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை என்னால் முடிஞ்சதை அன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ வளர்ச்சிப்படுத்தி எடுத்து வைக்க முடிஞ்சிச்சு.
சரி. ஆ. ம். ம். சரி.
இங்கே வந்து பிள்ளை செல்வம் இல்லாதவங்க, காத்து கருப்பு, கல்வி முன்னேற்றம், அரசு வேலைகள், மற்ற ஒரு எந்த ஒரு பிரச்சனைகளையும் அங்கும் பங்காளிகளை சொத்தை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்கள்ட்ட கண்ணு கூட உடனேக்கு உடனேயாக நிறைவேறிக்கிட்டு இருந்த இடத்துல இருக்குது.
ம். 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 ஆ.
வரவங்கள்ட்ட இங்கே ஒரு டைரி வச்சுருப்போம்.
ம்.
அந்த டைரியில் அவங்களோட கோரிக்கையால் எழுதுவாங்க.
ம்.
ஒரு பேர், முகவரியை போட்டு, அவங்க ஃபோன் நம்பரை போட்டு என்னோடய கோரிக்கை இதுதான்னு.
ம். ம்.
அந்த டைரியை அண்ணமார் பரிசு வெண்கல கும்பில் வச்சு பிரார்த்தனை பண்ணி மனமாற அவங்களுக்கு நாங்கள் வேண்டிக்குவோம்.
ம். ம்.
என்னோட ஒரு தகப்பனார் கூட நான் எப்படி எங்களுக்கு வந்துட்டு இருந்தேனோ அது மாதிரி என் மகன் பாலாசி ஜி பாலசங்கர் வந்து இன்றைக்கி இந்த இடத்துல கண்களை நிறைய உண்டாக்கிட்டு இருக்காப்புல.
ம். ம். ம்.
ஒரு இயற்கையில் எனக்கு ஒத்துழைப்பு பண்ணி பூசாரியாக எனக்கு இருக்கிறதுக்கு அப்போ போய் உதவி பண்ணுறாப்புல.
ம். ரொம்ப ஆ.
படிப்பையும் பார்த்துக்கிட்டு ஆலய வளர்ச்சிக்கு முன்னுரிமையாக இந்த பாலசங்கர் இருக்காப்புல.
சரி, சரி.